வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு எதிர்ப்புறமாக தாங்க இருக்குது. கிட்டத்தட்ட பதினாலு வருஷமாக அந்த ஆண்டவன் அருளால் நல்ல முறையில் இயங்கிட்டுருக்குங்க. இப்போ நம்ம மேட்ரிமோனி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மேட்ரிமோனிலேயே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லா மேட்ரிமோனிலையும் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இது வந்து முழுக்க முழுக்கவே ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தாங்க. இது வந்து கொங்கு வெள்ளாள கவுண்டருக்கு மட்டும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதுவும் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம மேட்ரிமோனியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் ப்ரொஃபைல்ஸ் இருக்குங்க. எல்லா ப்ரொஃபைலுமே நீங்கள் பார்த்து எடுத்து ஓகே பண்ணிக்கலாங்க. நமக்கு பொருத்தமாக வர்றதை நீங்கள் வந்து பார்த்து எடுத்து கண்டிப்பாக முடிச்சுக்கலாம். நிறைய பேர் இந்த மாதிரி ஆன்லைனில் அவங்கவுங்களுடைய ஜாதகங்களை ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான ஜாதகங்கள் பார்த்து எடுத்து ஸ்ப்ளிட் பண்ணி என்ன ஜாதகம், என்ன கான்செப்ட்டு, அவங்க எக்ஸ்பெக்டேஷன் என்ன, நம்ம எக்ஸ்பெக்டேஷன் என்ன. இப்போ ஒரு பொண்ணுக்கோ பையனுக்கோ வரன் பார்க்குறாங்கன்னா கண்டிப்பாக எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். அவங்கவுங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனுக்கு தகுந்த மாதிரி பார்த்து எடுத்து முடிச்சுக்கிறாங்கங்க. இந்த மாதிரி கரூர், ஈரோடு சைடு அதிகமாக வந்து நம்மளுடைய ஜாதகங்கள் பார்த்து ஆன்லைன்லேயே இப்போ ரிஜிஸ்டர் பண்ணி அவங்களுக்கு தேவையான ஜாதகங்கள் எடுத்து நிறைய மேரேஜஸ் வந்து முடிஞ்சிருக்குங்க. அவங்களும் சுபிக்ஷமாக இருக்காங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பையனுக்கோ பொண்ணுக்கோ வரேன்னு பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக எங்களுக்கு ஃபோட்டோ ஜாதகம் அனுப்பிச்சி விட்டு நீங்களும் இந்த மாதிரி வரன்களை எடுத்துக்கலாமுங்க. நிறைய வந்து நம்ம லைனில் வந்து மேரேஜஸ் முடிஞ்சிட்டு தான் இருக்குது. நீங்கள் நம்பிக்கை கூட கண்டிப்பாக எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி விடலாம். இப்போ எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா சுத்த ஜாதகம், செவ்வாய் ஜாதகம், ராகுகேது செவ்வாய், ராகுகேது இந்த மாதிரி பல்வேறு வகையான ஜாதகங்கள் இருக்குங்க. அதில் உங்களுக்கு என்ன தேவையோ அதை பார்த்து எடுத்துக்க போகிறீங்க. நம்ம லைனில் பார்த்தீங்கன்னா பிஇ முடித்த பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம் நிறையவே இருக்குங்க. டாக்டர் லைனில் பார்த்தீங்கன்னா M B B S, M D, B D S, M S இந்த மாதிரி முடித்து இன்சென்டிவ் வாங்கிட்டு இருக்கவங்க ஜாதகம் நிறைய இருக்குது. நிறைய ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கவங்க ஜாதகம் இருக்குங்க. அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து டீச்சிங் லைனில் இருக்கவங்க ஜாதகம் இருக்குது. வெளிநாடு செல்ல விரும்பத்தக்க ஜாதகங்கள் அதிகமாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா வெளி மாவட்டங்களில் இருக்க ஜாதகம் கூட வெளிநாடுகளில் இருந்தாலும் எங்களுக்கு நிறைய அனுப்பிச்சிட்டு தாங்க இருக்காங்க. இங்கேருந்து அவங்க வந்து அங்கே வெளிநாடுகளில் போய் ஒர்க் பண்ணுறவங்க ஜாதகம், இந்த மாதிரி நிறைய நல்ல நல்ல பொசிஷனில் இருக்கவங்க ஜாதகம், இந்த மாதிரி பல்வேறு வகையான ஜாதகங்கள் எங்கள்கிட்ட இருக்குங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்க ஜாதகம், கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கவங்க ஜாதகம், நிறைய விஐபிஸ் ஜாதகம். அதாவது விஐபிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா hundred and C, two hundred C அதுக்கு மேலே இருக்கவங்க ஜாதகம்லாம் நிறைய இருக்குங்க. அதெல்லாம் தனியாக நம்மள்ட்ட வந்து தனியாக வெத்தி இருக்குங்க. நிறைய வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைனில் வந்து மேரேஜஸ்லாம் முடிஞ்சிட்ருக்கு. நீங்கள் என்ன கான்செப்டோட பார்த்து எடுத்துக்கிறீங்களோ கண்டிப்பாக எடுத்துக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.